ஸோ குளோபல் சர்ச் பாரில் போயிட்டு Azure Active Directory ன்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைக்ரோசாஃப்ட் என்ட்ரா ஐடின்னு வரும். ஸோ ரெண்டும் ஒன்று தான். ஸோ ப்ரீவியஸ் நேம் வந்து Azure Active Directory, இப்போது என்ட்ரா ஐடி அப்படிங்கிற நேமில் மாற்றிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? Azure Active Directory or Entra I D எப்படி போட்டாலும் சர்ச்சில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நான் அதை சர்ச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு டிஃபால்ட் டைரக்டரி அப்படின்னு உங்களுக்கு இந்த பேஜில் ஓப்பன் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ ஓப்பன் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த பேசிக் இன்ஃபர்மேஷனில் எனக்கு காட்டுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது காட்டுதான்னு பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது இருக்கா? யூசர் ஒன்று, tenant I D, group zero, primary domain, application thirteen, licence, devices two, இந்த மாதிரி ஏதாவது காட்டுதா? எல்லாமே ஜீரோ ஜீரோ இருக்கா? எதுவுமே இல்லை. யூசர் மட்டும் ஒன்று காட்டுது, யூசர் மட்டும் ஒன்று, மற்ற எல்லாம் ஜீரோ அப்படிதானே காட்டுது. ஸோ இது எதுக்காக உங்களுக்கு காட்டலை அப்படின்னா, நான் ஒரு பதிமூணு யூசரை வந்து நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோவுமே நான் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்தது, அதனால் காட்டுது எனக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் மறுபடியும் அங்கேயே வந்துருங்க. ஸோ இப்போ எப்படி நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட யூசருக்கு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பவர் பிளாட்ஃபார்ம் நீங்கள் யூஸ் பண்ணணும். பவர் பிளாட்ஃபார்மில் ஒரு அக்கௌண்ட்டு பவர் பிளாட்ஃபார்ம் மட்டும் யாரோ ஒரு யூசருக்கு அக்சஸ் கொடுக்கணும்னா நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த இந்த பேஜ்லேயே இந்த நைன் டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கேயே நீங்கள் பவர் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பிஸ்னஸ் மெயில் ஐடியோ காலேஜ் மெயில் ஐடியோ இல்லாமல் ஒருத்தர் பவர் பிளாட்ஃபார்மில் உள்ள நாலு சர்வீஸை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் மனசு வச்சா முடியும். ஸோ நீங்கள் அதுக்கான அக்சஸை கிரியேட் பண்ணி கொடுத்தா முடியும். ஓகேவா? ஸோ அதை எப்படி பண்ணுறது? இங்கே பாருங்கள், ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ ஆடில் போனீங்கன்னா யூசர் குரூப்னு இருக்கு இல்லையா? இதில் யூசருக்குள்ளே போகணும். ஸோ யூசரை போய் கிளிக் பண்ணிவிட்டு create new user. So create new user கொடுத்தீங்கன்னா ஒரு யூசரை கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். வருதா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வருது அப்படின்னா நீங்களும் ஒரு ஓனர், ஒரு அட்மின் தான். ஓகேவா? ஸோ இதில் பாருங்க, யூசர் பிரின்சிபல் நேம். ஸோ இந்த மாதிரி உங்களோட நேம் காட்டுதா? உங்க யூஆர்எல் காட்டுதா? என்னன்னு காட்டுது யூஆர்எல்?
ஸோ உங்களோட மெயில் ஐடி, அதுக்கப்புறம் Outlook on Microsoft dot com. So அந்த மாதிரி எக்ஸ்டென்ஷனில் காட்டும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், யாருக்கு நீங்கள் அக்சஸ் கிரியேட் பண்ண போகிறீங்களோ அவரோட நேமை டைப் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் பக்கத்தில் உள்ளவங்க நேம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நேம் ஏதாவது ஒன்று டைப் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுறேன், என்னோட நேமே நான் டைப் பண்ணிக்கிறேன். எனக்கே ஒரு அக்சஸ் நான் கொடுக்குறேன். ஸோ என்னோட நேமை நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு இதை காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு நோட் பேடில் நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன் இதை. ஏன்னா இதுதான் யூசர் நேம். ஸோ யூசர் நேமை நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதே மாதிரி யூசர் நேமை நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கிங்க. ஓகேவா? நான் மினிமைஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது இங்கே டிஸ்பிளே நேம் அப்படின்னு கேட்குது. ஸோ அக்கௌண்ட்டில் யாரோட நேம் டிஸ்பிளே ஆகணும்? ஸோ நான் அதை நான் எஸ்கே அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, பாஸ்வேர்டு. ஆல்ரெடி ஒரு பாஸ்வேர்டு அங்கே கிரியேட் ஆகி இருக்கு. இல்லை நீங்கள் யூசர் டிஃபைன்டு பாஸ்வேர்டு கொடுக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் டைப் பண்ணுங்க இங்கே. ஓகேவா? ஸோ ஆட்டோ ஜென்ரேட்டடாக இங்கே கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மாற்ற முடியும். ஸோ கீழே ஆட்டோ ஜென்ரேட்டர் கிளிக் பண்ணிங்கன்னா மாற்ற முடியாது. ஸோ ஆட்டோ ஜென்ரேட்டடை அந்த டிக் செக் பாக்ஸை அன்டிக் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே செட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நான் இங்கே ஜென்ரேட் பண்ணிட்டேன். அதை காப்பி பண்ணி அதையும் நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃப்யூச்சரில் நான் யூஸ் பண்ணுவேங்கிறதுனால பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன் அதை. ஓகேவா? ஸோ இப்போ அக்கௌண்ட் எனேபிள்டு. ஸோ அக்கௌண்ட்டை எனேபிள் பண்ணணும் அப்படின்னா இந்த செக் பாக்ஸை கொடுத்துக்கலாம். ஸோ நான் அக்கௌண்ட் எனேபிள் பண்ணால் தான் அவங்க யூஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம டிசேபிள் பண்ணிட்டா கிரியேட் பண்ணது வேஸ்ட் தான். ஸோ எனேபிளில் இருக்கட்டும். அடுத்தது ப்ராப்பர்ட்டிஸுக்கு போய்க்கிறோம். ஸோ ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு ஸோ இங்கே இவ்வளோ டீட்டெயிலாம் கேட்குது. இந்த எந்த டீட்டெயிலுமே நம்ம கொடுக்க தேவையில்ல. ஓகேவா? நமக்கு பொறுமை இருந்தது அப்படின்னா பொறுமையாக உட்காந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கலாம். நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் அசைன்மெண்ட்டுக்கு போய்க்கிறேன். ஸோ இப்போது ரோல் வேணும் அப்படின்னாக்கா இங்கே ரோல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு ரோல் ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? என்ன ரோல் அப்படின்னா டெஸ்டர்னு ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுருந்தோம். டெஸ்டர் இருக்கான்னு பார்ப்போம். டெஸ்டர் இல்லை, டெலிட் பண்ணிட்டோம் இல்லையா? அதனால் சும்மா சாம்பிளுக்கு ஏஐ அட்மினிஸ்ட்ரேட்டரை நான் கிளிக் பண்ணிக்கிட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பாஸ்வேர்டை நான்
சார் இப்போ கொஞ்சம் வெளில போனாங்க. லேப்டாப்.
ஸோ ரோலை வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. நம்ம குரூப் எதுவும் வச்சில்ல, ஸோ அதனால் நம்ம குரூப்பை செலக்ட் பண்ண தேவையில்ல. ஸோ வேணும் அப்படின்னாக்கா குரூப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் குரூப்பை கூட ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எந்த குரூப்புமே இல்லை, அதெல்லாம் ஆட் பண்ண முடியாது. குரூப்பை ஏற்கனவே செலக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ நான் அது குரூப்லாம் ஆட் பண்ணல. ஸோ அடுத்து என்ன பண்ணிக்கிறேன், ரிவ்யூ ப்ளஸ் கிரியேட் கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் முக்கியமானது யூசர் நேம், பாஸ்வேர்டு. ஸோ இது ரெண்டையும் நம்ம எடுத்துக்கிறோம், கிரியேட் கொடுத்துட்றோம். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா யூசர் நேமில் உள்ள அதே நேமே நான் பாஸ்வேர்ட்லையும் கொடுத்துருந்தேன். ஸோ அதனால் எனக்கு எரர் காட்டுது, நான் மாற்றிக்கிறேன். என்னாச்சு? சரி வரேன் வரேன். ஸோ நான் பாஸ்வேர்டை மறுபடியும் காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ரிவ்யூ ப்ளஸ் கிரியேட் கொடுத்தேன்னா கிரியேட் ஆகிடும். ஓகேவா? ஸோ பாஸ்வேர்டை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா என் நேமோட பாதியே பாஸ்வேர்டு டைப் பண்ணதுனால எடுத்துக்கல. ஓகேவா? ஸோ இப்போ இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை நீங்கள் பவர் பிளாட்ஃபார்மில் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பவர் பிளாட்ஃபார்ம் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க, நீங்கள் போயிட்டு பவர் ஆப்ஸ் லாகின் அப்படின்னு போயிட்டு அதையும் செக் பண்ணி பார்த்துரு. பவர் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி ஸோ இதில் உங்களோட இந்த இமெயில் ஐடியை கொடுத்தா போதும், உங்களுக்கு அக்கௌண்ட்டு கிரியேட் ஆகிடும்.
ஸோ வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ப்ராசஸ் அவ்வளோதான், முடிஞ்சுது. சைன்இன் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ பாஸ்வேர்டு நான் ஆல்ரெடி இங்கே வச்சுருக்கேன், அதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ கரண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு நியூ பாஸ்வேர்ட் கொடுக்குறேன். Try for free. So கூகுளில் போயிட்டு பவர் ஆப்ஸ் ஃப்ரீ ட்ரையல்னு கொடுங்க. அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லாகின் பண்ணுற பேஜ் வரும். அதில் இந்த மெயில் ஐடியை லாகின் பண்ணணும். ஸோ நான் மறுபடியும் கூட பண்ணுறேன். ஸோ அதில் அத்தன்டிகேட்டர் கேட்குது, நான் அத்தன்டிகேட்டரை இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அத்தன்டிகேட்டர் ஆப்பை எடுத்துக்கங்க. ஆப்பில் இதை ஸ்கேன் பண்ணணும். அதான் ஆட் ஆகிடுச்சு. நான் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஸோ இதில் சிக்ஸ்டி கேட்குது. என்னோடய அத்தன்டிகேட்டரில் நான் சிக்ஸ்டின் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த டீட்டெயில் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ என்னுடைய பவர் ஆப்ஸ் அக்கௌண்ட்டு கிரியேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிரியேட் ஜாப் டைட்டில் ஏதாவது ஒன்று போடுங்க, ஏதாவது போடலாம். ஸோ கொடுத்துட்டு கெட் ஸ்டார்டர் கொடுக்குறேன். பவர் ஆப்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்த அந்த ஒரு அக்கௌண்ட்னால ஒரு பவர் ஆப்ஸ் கிரியேட் பண்ணிக்கலாம்.
வேறடி ஆடிட்டோரியம் ஆடிட்டோரியம் போகணுமா?
இப்போ நம்ம பவர் ஆப்ஸை கிரியேட் பண்ணியாச்சு. இது ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. கூகுளில் போயிட்டு பவர் ஆப்ஸ் ஃப்ரீ ட்ரையல் அப்படின்னு சர்ச் பண்ணி இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு.